அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் பிரான்ஸ்லேருந்து ஆரம்பிச்சிடலாமே. பிரான்ஸோட சரிவு கிட்டத்தட்ட அரசாங்கம் கொலாப்ஸ்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. மேபி ஒரு தேர்தல் அனௌன்ஸ் பண்ண போகிறாரா இல்லை சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்த போகிறாரா? ஆனால் இப்போதைய நிலைமைக்கு பிரான்ஸ் வந்து கொஞ்சம் கடினமான காலகட்டம், அரசாங்கம் கலைக்கப்பட்டதாக அதிபர் அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது பெரிய ட்ரபிள் ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு. ஸோ நம்ம சொன்னபடி தான் அங்கே பாதை சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம உறுதி செய்யலாம் அங்கே வந்து. அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பத்தொன்பதாம் கட்ட பொருளாதார தடையும் இந்த பிரான்ஸுடைய கொலாப்ஸும் இனி என்ன நடக்க போகிறது அப்படின்றதுலையும் கொஞ்சம் வருங்காலத்தில் இனி நடக்க போகிறத பற்றி ஃப்யூச்சராக கொஞ்சம் ப்ரெடிக்ட் பண்ணிடலாம். அப்படி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் தொடர்ந்து இஸ்ரேல் கொஞ்சம் ட்ரபுளாக ஃபீல் பண்ணுறாங்க. கடந்த ஒரு மூன்று நான்கு நாட்களாகவே இஸ்ரேலோட சூழ்நிலை கொஞ்சம் சுற்றி மற்றி பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கான காரணங்கள் என்ன என்ன என்று ஒரு பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதல், ஒரு இரண்டு தீவிரவாதிகள் உள்ளே பூந்து பயங்கரமாக திடீர்னு பொதுமக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்துனது உங்களுக்கு ஏற்கனவே நான் உங்களுக்கு ravikumar ஆர்கே சேனலை உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நான். அதனால் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. நேராக நம்ம ஃப்ரான்ஸுக்கு போயிடலாம் வாங்க. ஸோ வீடியோ போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நம்ம சேனலுக்கான சீஃப் எடிட்டர் ஷாஷிகாவுக்கு நிறைய பேர் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறியிருந்தீங்க. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். வா சொல்ல வார்த்தைகள் இல்லை. நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. அதற்கு நான் மறுபடியும் ஒரு தடவை வந்து நன்றி சொல்ல விரும்புகிறேன். நான் ஆக்சுவலாக நான் சீஃப் எடிட்டரை கூப்பிட்டு நன்றி சொல்லலாம்னு நினச்சேன். நான் மே கொஞ்சம் வெளியில் பிஸியாக இருக்கிறதுனால என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அதனால் நாங்கள் ஆக்சுவலாக கண்டென்ட் பிஸியில் இருந்ததுனால அழைக்க முடியல. மேபி நாளைக்கு வந்து நான் சிறப்பு நன்றியை தெரிவித்து விடுகிறேன். இப்போ நம்ம நேராக ஃப்ரான்ஸுக்கு கிளம்பிடலாம். அங்கே ஃப்ரான்ஸினுடைய மேக்ரன் வந்து அவர் தான் அதிபர். அவருக்கு கீழே வந்து பிரைம் மினிஸ்டர் செலக்ட் பண்ணுவாங்க. மொத்தமாக ஐநூற்றி எழுபத்தி ஏழு எம்பிஸ் இருப்பாங்கங்க. ஐநூற்றி எழுபத்தி ஏழு எம்பிஸில் ஃப்ரான்ஸ் மேக்ரன் அவர்களுக்கான மெஜாரிட்டி வந்து இருந்ததானா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே தேர்தல் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மேக்ரன் அவர்களுக்கு மெஜாரிட்டி இல்லை, சுத்தமாகவே இல்லை. அதனால் என்ன பண்ணுறாரு, இந்த அல்லிவண்டு சில்லி வண்டு கட்சிகள்லாம் இருக்கும், அவங்கெல்லாம் அப்படி இப்படின்னு அனுசரித்து அப்படி இப்படின்னு கொஞ்சம் பிரைம் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணுவார். நினச்சி பாருங்கள், இது வரைக்கும் பன்னெண்டு மாதம் ஆகுது. அதாவது பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன் முடிஞ்சு பன்னெண்டு மாதம் ஆகுது. பன்னெண்டு மாதத்தில் நாலு பிரைம் மினிஸ்டர் வந்து அடுத்தடுத்து தனது பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாமல் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமும் அவர் அதையே தொடர்ந்தார் அப்படின்னா, அதாவது அதில் குறுக்கு வழி ஒன்று இருக்குங்க அங்கே. எப்படி பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் பன்னெண்டு மாதத்துக்குள்ளே நாலு பிரைம் மினிஸ்டர் அடுத்தடுத்து ராஜினாமா பண்ணியும் இன்னும் ஏன் கொலாப்ஸ் ஆகாமல் ஒரு சு ஒரு குறுக்கு வழியை பயன்படுத்துகிறார் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு கட்சி தமிழ்நாடு லெவல்லையோ இல்லை இந்தியா லெவல்லையோ என்ன பண்ணுறாங்க, எம்எல்ஏ சீட்டில் ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சு அவங்க முதலமைச்சர் வேட்பாளராக அனௌன்ஸ் பண்ணவர் தோத்துட்டார். ஆனால் அவரை மறுபடியும் அவர் முதலமைச்சர் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே அவர் தேர்தல் நடத்தி ப்ரூவ் பண்ணணும் இல்லையா? அதே தான் நம்ம எம்பிலையும் பார்த்துக்கலாம். எம்பி ஒரு பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்பட ஒரு சப்போஸ் தோத்துட்டா கூட அவர் இல்லைங்க அவர் பிரதமர்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு மூணு மாதத்துக்குள்ளே யாருன்னா ஒருத்தர் ராஜினாமா பண்ணிவிட்டு அங்கே நடத்துவாங்க. பட் அங்கே ஃப்ரான்ஸில் என்ன அப்படின்னா பெரும்பான்மையே இல்லைன்னா கூட அங்கே முதலமைச்சரை தேர்வு செய்கிற அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னா அதிபர்கிட்ட இருக்குது. இப்போ அதிபருக்கு யார் உட்காந்துங்கிறது பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் உட்காந்துருக்காங்க. இப்போ இங்கே எதிர்கட்சிகளும் சரி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவர்கிட்ட போயிட்டு ஒரு லிஸ்ட்டு ஒன்று கொடுப்பாங்க. இல்லை நாங்கள் வந்து ஒன்றா சேர்ந்து ஆட்சி அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு கொடுத்தா கூட அந்த பிரைம் மினிஸ்டரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு இருக்கிறதுனால என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு இல்லை இல்லை இப்போ நம்ம ஆட்சி அமைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மாதம் இழுக்கடிச்சு யார் யாரெல்லாம் நம்ம பக்கம் வருவாங்கன்றதை பார்த்து அப்படியே கொஞ்சம் இழுத்து பிடிச்சி அவங்களை இவங்களை அரவணைச்சு லைட்டாக இவர் தான்பா பிரைம் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணுவார். அந்த அனௌன்ஸ் பண்ணி நாலு மாதம் கூட தாங்காது. உடனே அவர் என்ன பண்ணுவார், நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை கொண்டு வருவாங்க. ப்ரொசீஜர் படி மூணு மாதம் முடிஞ்ச உடனே நம்பிக்கை இல்லா தீர்மானத்தில் அவர் வந்து புஷ்ஷுன்னு போயிடுவார். உடனே மறுபடியும் இந்த எதிர்கட்சிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒன்றா சேர்ந்து ஐயா நாங்கள் ஒரு பிரதமர் தேர்ந்தெடுத்து ஒரு லிஸ்ட்டு கொடுக்கறது. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, தனது அதிகாரத்தை பயன்படுத்தி இல்லை இல்லை இவர் தான்றது, அதுக்கு ஒரு ரெண்டு மாதம் கேப் கொடுக்கறது. அப்போ மறுபடியும் இது மாதிரி கொடுத்து இதே மாதிரிங்க நாலு பிரைம் மினிஸ்டர் மனுஷன் ஓட்டிட்டார் காலத்தை. அதாவது முதல் முறையாக பிரான்ஸுடைய வரலாற்றில் பன்னெண்டு மாதத்துக்குள்ளே நாலு பிரைம் மினிஸ்டர் சந்திச்சது இதுதான் முதல் முறை. இந்த மாதிரி சட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஓட்டைகளையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி பிரைம் மினிஸ்டர் வந்து உட்கார வச்சிட்டாங்க. இப்போ எங்கே ஒரு லாக் ஆனார் அப்படின்னா இப்போ அங்கே பெரிய பொருளாதார நெருக்கடி. ஏன்னா இவங்க போடுற பொருளாதார தடைகள், இவங்க போடுற அடுத்தடுத்த திட்டங்கள் எல்லாமே இவங்களுக்கு எகைன்ஸ்டாக மாறிடுச்சு. ஏன்னா உங்களுக்கு இந்த ப கடன் பத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவேன். அந்த கடன் பத்திரங்கள் சமீப காலம் அந்த சார்ட்டை பார்க்குறேங்களேன், பிரான்ஸ் வந்து வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு உயர்ந்து போயிட்டுருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று டெபிட் கிரைசிஸோட மோசமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. நாலு புள்ளி இருபத்தி ஏழு அளவுக்கு போயிட்டுருக்கு கடன் பத்திரங்கள். அப்போ நம்ம எதிர்பார்க்க செலவினங்களை கூட அதிகமாகிடுச்சு இப்போ. ஏன்னா நம்ம கடன் அதிகமாக, ஐ மீன் வட்டி அதிகமாக கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் பட்ஜெட் வந்து டிஃபிசிட் பட்ஜெட்டாக சப்மிட் பண்ணுறாங்க. அப்போ டிஃபிசிட் பட்ஜெட் அப்படின்னா நிறைய சலுகைகளை கட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. லைக் பென்ஷன் ஸ்கீமு மீதியெல்லாம் நான் கட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆல்மோஸ்ட் இவங்க நாற்பத்தி நாலு பில்லியன் யூரோஸுக்கு மேலே லாஸுன்றாங்க. இப்போ இது எல்லாம் ஆளுங்கன்ற அரசாங்கம் வந்து பென்ஷன் ஸ்கீம் மீதியெல்லாம் கட் பண்ணாங்கன்னா இந்த கூட்டணி ஆதரவு கொடுக்குறாங்களா, அவங்க கூட யாரும் கொடுக்க மாட்டாங்க இப்போ. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. மனுஷன் ஓட்டெடுப்புக்கே போகல.
நான் ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்ட்டாரு. இதற்கு மேலேயும் அவரால் எந்த ஒரு பிரைம் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ண முடியாது. நிச்சயமாக அவர் ஆட்சி ஆட்சியை டிசால்வ் பண்ணியே ஆகணும். அதிகபட்சம் ஒரு ரெண்டு மாதம் ஹோல்டு பண்ணால் கூட முடியாது. அப்போ மறுபடியும் எலெக்ஷன் அப்படின்னு வந்தது அப்படின்னா பிரான்ஸ் அதிபர் மேக்கரன் அவர்களோட கட்சி வந்து ஜெயிக்கிறது கஷ்டம். Marine Le Pen far right wing இருக்கு இல்லையா, ஃபார் லெஃப்ட்னு நினைக்கிறவங்க, அவங்க தான் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்துட்டாங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ஒரு கட்சி, அதிபர் ஒரு கட்சி, அவங்க அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு தீர்மானத்தையும் எதையும் கொண்டு வர முடியாது. ஒட்டுமொத்தமாக மொத்தம் காலியாகிடும். இப்போ அப்போ அதிபர் தேர்தல் எப்போ நடக்கும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் நடக்கும். சப்போஸ் இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்து வேற ஒரு ஆள் தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா வேற வழியே இல்லாமல் எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்த முடியாமல் அந்த ஆட்சியை கவனம் இழுத்து மூட்டுறது கஷ்டம்னு சொல்லிட்டு அங்கே ராஜினாமா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் பெரும்பாலான ஊடகங்கள், பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஊடகங்களை என்ன மேக்சிமம் எழுதியிருக்காங்கன்னா பிரான்ஸ் வந்து கொலாப்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் சரிந்தது கொலாப்ஸ்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான், கண்டிப்பாக இப்போ தேர்தல் நடந்தது அப்படின்னா புரிஞ்சுப்பீங்க நீங்கள். அப்போ நம்ம ஃப்யூச்சரை நோக்கி போயிட்டுருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எங்கே பாஸ் நீங்கள், எங்கே பாஸ் அங்கே நீங்கள் பொருளாதார தடையை போட்டு பயங்கரமாக நீங்கள் திருப்ப போகிறீங்க. எப்பெல்லாம் இவருக்கு எதிராக விமர்சனங்கள் வருதோ பிரான்ஸுக்குள்ளார, எப்பெல்லாம் பிரைம் மினிஸ்டர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் வைக்கலான்னும் போதெல்லாம் பிரான்ஸ் அதிபர் என்ன பண்ணார், கொஞ்சம் பொங்கி எழுந்து என்ன பண்ணுவார், நேராக விறுவிறுன்னு இங்கே பற்றி பேச மாட்டார், நேராக அங்கே போயிடுவார். இப்போ எங்கே உக்ரைனுக்கு போயிடுவார். உக்ரைனை போயிட்டு பயங்கரமாக பேசுவார். இங்கே நீங்கள் தமிழ்நாட்டில் நிறைய பார்த்துருப்பீங்க. எப்போ இங்கே எங்கள் விவகாரத்தை பற்றியோ உங்கள் தொகுதியை பற்றியோ பேசுமானா நேராக விறுவிறுன்னு அவங்க டெல்லிக்கும் மற்ற ஸ்டேட்டுக்கும் போகிறாங்கல்ல, அதை பற்றி தான் பயங்கரமாக பேசுவாங்க. தொகுதியை பற்றி பேசுறது ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த அந்த மாதிரி அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க நாட்டு பிரச்சனையை பற்றிலாம் அதிகமாக பேச மாட்டாங்க, போயிடுவாங்க நேராக அங்கே உக்ரைனுக்கு போயிட்டு நீங்கள் எப்படி நீங்கள் நடத்தலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு ரஷ்யாவுக்கு எதிரான தீர்மானத்தில் ரொம்ப குறியாக இருப்பாங்க. ஸோ எவ்வளோ பேசுகிறீங்களே கோட்டசாமிங்களே, ஆயுதங்கள் நீங்கள் எவ்வளோப்பா கொடுத்தீங்கன்னா மொத்த நாடுகளோட கம்மி தான். இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, இவங்க எல்லாமே வாயில் வடை சுட்டு வீராப்பாக பேசுகிறவங்க தான், மைக்கு கிடைச்சா போதும்ன்ட்டு. அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் அரசியல் கவனத்தை திருப்புகின்ற ஒரு நபர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இவருடைய முடிவுரை காலங்கள் எழுதப்பட்டிருக்கிறது, அது தொடரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஒன்று. இரண்டாவது, ரொம்ப ஒரு ஷார்ட் பீரியடில் மக்கள் மத்தியில் அதிகமான ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் யார்கிட்ட வந்திருக்குன்னா ஜெர்மனியுடைய ஃப்ரைட் ரைஸ் தான். இது வரைக்கும் இவ்வளோ ஷார்ட் பீரியடில் நெகட்டிவ் இம்பேக்ட் வந்தது யாருக்குமே கிடையாதுன்றாங்க. அதற்கு இவங்க என்ன மாதிரி சொல்லி சமாளி சமாளிக்கிறாங்கன்னா, ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கு பணத்தை கொடுத்து ரொம்ப நெகட்டிவான பிம்பத்தை வந்து ஃப்ரைட் ரைஸ் மீது வந்து கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க.
முக்கள் முழுக்க முழுக்க ரஷ்யா தான் காரணன்றாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் உங்கள் மக்கள் மீது நீங்கள் அக்கறை கொண்டு அடுத்தடுத்த பொருளாதார திட்டங்களும் அங்கே இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தினுடைய நிலைப்பாடையும் கொஞ்சம் உயர்த்துறதுக்கான நீங்கள் பிளான்ல இருந்தீங்கன்னா பரவாயில்ல. இங்கே எக்கடு கெட்டு போனால் என்ன, நம்ம ரஷ்யாவை முடிக்கணும் முடிக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா பேச்சை கேட்டு கடைசியில் அவங்க உங்களை முடிக்க போகிறாங்கன்றதான் எழுதி வைக்கப்பட்ட வரலாறு. அடுத்தது ஃப்ரைட் ரைஸ் வந்து சொல்லவே தேவையில்ல. அதனால தான் இன்றைக்கி காலையில் ட்ரெஸரியோட ஹெட் பெசன்ட் அவர்கள் என்ன சொன்னார்னா, ரஷ்யாவுடைய எக்கானமியை கொலாப்ஸ் பண்ணுறது தான் எங்களோட முக்கியமான நோக்கமே. ஐரோப்பாவை முன்னிலைப்படுத்தி நாங்கள் பின்னாடி இருந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருப்போம். அந்த ப்ரெஷரின் அடிப்படையில் இதுக்கான எக்ஸாம்பிள் உங்ககிட்ட காலையில் சொல்லியிருந்தேன். அவங்க கொலாப்ஸ் ஆகிடுவாங்கன்றாங்க. ஐயா, உங்கள் திட்டம் வந்து ரொம்ப கிளியராக இருக்குது. நீங்கள் ஐரோப்பாவை முன்னேற்றணுன்ற திட்டத்திலலாம் இல்லை. அது கூடிய விரைவில் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, அது நடக்க தான் போகுது. ஏன்னா இன்றைக்கி கூட ஃபினான்சியல் டைம்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்கா வந்து மிகப்பெரிய டெம் டிமாண்ட் வைக்கிறாங்க ஐரோப்பா கிட்ட. ரஷ்யன் ஆயில் இருந்து ரஷ்யன் கேஸ் வந்து முழுமையாக நிறுத்தினதுக்கப்புறம் எங்ககிட்ட வாங்க, நாங்கள் அடுத்த கட்ட பொருளாதார தடை போடுறோம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் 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 வாங்கிட்டுலாம் கேட்டீங்க அப்படின்னா நாங்கள் பொருளாதார தடை போட முடியாது. ஏன் நீங்கள் மட்டும் வாங்கலாம், ஆனால் நாங்கள் வந்து எங்கள் தலையை விடணுமா அப்படின்றாங்க. அதனால் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ பத்தொன்பதாம் கட்ட பொருளாதார தடையில் ரஷ்யானுடைய எனர்ஜி கெயின்டான ரோஸ்நெட், லூகாயில், அப்புறம் ஆயில் டேங்கர் இதுக்கெல்லாம் குறி வைக்கிறாங்க. பேமெண்ட் சிஸ்டம், புட்டினோட வார் மிஷினுக்கு என்னெல்லாம் மறைமுகமாக வருகிறதோ அதை அத்தனைக்கும் இவங்க பொருளாதார தடை போட போகிறோம் அப்படின்றாங்க. ரஷ்யாவுடைய ஷிப்பு கூட இன்க்ளூடிங் வந்து பொருளாதார தடை போடுறேன்றாங்க. மெயின் ஒன்று வந்து இந்தியா, இன்னொன்று வந்து சீனாங்க. சீனா என்ன பண்ணுறாங்க, ஒன்று பைப்லைன் வழியாக கொண்டு போகிறாங்க, இன்னொன்று என்ன பண்ணிட்டாங்க, உங்கள் சங்காத்தமே வேண்டான்னு சொல்லிட்டு இந்த ரஷ்யாவுக்கு மேலே இருக்குல்ல அப்படி சுற்றி இந்த பக்கம் வந்து சேர்ந்துக்கிறாங்க. நீங்கள் எப்படிடா நீங்கள் பொருளாதார தடை போடுறீங்களா நாங்கள் பார்க்குறன்ற மாதிரி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த எல்என்ஜி டூ ப்ராஜெக்ட்டுக்கு அப்புறம் ஒட்டுமொத்தமாக இப்படி சுற்றிட்டு வந்து சேர்ந்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க ரஷ்யா கிட்ட ஐஸ் பிரேக்கர் ஷிப் வந்து நிறையா இருக்குது. சமீபத்தில் கூட அமெரிக்கா வந்து கொஞ்சம் அந்த டெக்னாலஜி ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கன்ற மாதிரிலாம் வந்து ரஷ்யா கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்து இந்தியா கிட்ட வரும்போது அதே சீனா மீது விதிக்கப்படுகிற தடை இப்போ வந்து சீனாவுக்கு நாலஞ்சு கம்பெனி தடை விதிக்கிறாங்கன்னா, இப்போ இந்தியா மீது விதிச்சாங்கன்னா அப்போ யார் தான் உங்க கூட நட்பாக இருப்பீங்க? சீனாவுக்கும் தடை, இந்தியாவுக்கும் தடை, ரஷ்யாவுக்கும் தடை, அமெரிக்கா உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நீங்களே உங்கள் தலையில் சும்மா எப்படி மண் இல்லை பக்கெட் பக்கெட்டாக எடுத்து போட்டுக்கணும் கதை தான் அது. அதனால் கூடிய விரைவில் நீங்கள் நிறைய எதிர்பார்க்கலாம். இன்னும் வருகின்ற காலகட்டங்களில் இந்த டிசம்பருக்குள்ளார பல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பிரிக்ஸ் கூட்டமைப்போட லீகல் கான்ஃபரன்ஸ் மாதிரி ஒன்று நடத்துகிறாங்க. அந்த லீகல் கான்ஃபரன்ஸில் அடுத்த கட்ட ட்ரேட், எக்கானமி ப்ளஸ் ஃபினான்ஷியல் விஷயங்களை எந்த மாதிரி கையாளலாம், எந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாம், ஏன்னா தொடர்ந்து அமெரிக்கா கொஞ்சம் மும்முரமாக இருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டார், இந்த மாதிரி தொடர் தாக்குதல் நடத்துறதெல்லாம் அமெரிக்காவோட ரியாக்ஷன் கொடுக்க ஆரம்பிக்க போகிறாங்க, அவங்க கொடுத்தாங்கன்னா என்ன ஆக போகுதுன்னே தெரியல, ட்ரம்ப்பெல்லாம் மிகப்பெரிய ஒரு கோபத்தில் இருக்கிறாரு, கூடிய விரைவில் அமெரிக்கா வந்து அந்த கோபத்தை காட்டுன்றாரு. சரி சரி, இந்த மாதிரி வாழைப்பழ பேச்செல்லாம் நமக்கும் தான் பேச தெரியும், ஐயோ ஆத்தி உங்களையே உசுப்பேத்திட்டானே, இனிமேல் நீங்கள் சாதாரண ஆளா அப்படின்னு நம்ம நிறைய டைலாக்லாம் பார்த்துருக்கோம் நான். சரி பார்க்கலாம், இனி அமெரிக்கா தலையை கொடுக்க போகிறதா இல்லை யார் தலையை கொடுக்க போகிறார்கள்? இப்போதைக்கு பலியாடு வந்து ஐரோப்பா மட்டுமே, அது நம்ம தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் உக்ரைனுடைய தனிப்பட்ட முறையில் இன்டர்செப்டர் ட்ரோன் வந்து தனியாக பெரிய அளவுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமாக செயல்படுத்திட்டு இருக்காங்களாம். ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு நூற்றம்பது ரஷ்யாவுடைய ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்துறாங்க. லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை கூட தும்சம் பண்ணி தூள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இப்போ உலகத்துக்கே சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பார்க்குறீங்கல்ல, பிலிப்பைன்ஸுக்கு போயிட்டு அமெரிக்காவோட உதவியோட சீபேபி அன்மேன்டு பூ போட் வந்து எங்கள் பிலிப்பைன்ஸை சுற்றியும் செயல்படுத்தி பார்க்குறாங்க. அவங்களோட எல்லை பகுதிக்குள்ளார எட்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் போயிட்டு தாக்கல் நடத்தக்கூடியது. தைவானுடைய எண்டு வரைக்கும், இந்த பக்கம் சீனாவோட தென் சீன கடல் பகுதி எட்டு எல்லை வரைக்கும் வருது. சப்போஸ் நாளைக்கு முன்ன பின்ன சீனா வந்து உள்ள நுழைஞ்சாலும் அங்கே உக்ரைனோட உதவியோடு அவங்ககிட்ட இப்போ இதை வாங்க போகிறாங்கன்றாங்க. ஸோ முதல் முறையாக யார் உக்ரைன் வந்து ட்ரோனு, அதாவது சி பேபி ட்ரோனை ஏற்றுமதி பண்ணுவது இதுவே முதல் முறை சீனாவுக்கான அச்சுறுத்தலாக இருக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அலே பலே கில்லாடிகளே நீங்கள், பலே கில்லாடிகள் நீங்கள். சரி ஓகே, இப்போ ட்ரம்ப் அவர்கள்கிட்ட பற்றி பேசலைன்னா ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, இரண்டாம் கட்ட பொருளாதார தடைக்கு தயாராக இருங்க, எந்த நேரத்துலையும் நம்ம விதிக்க போகிறோம், ப்ரெஷர் கொடுக்க போகிறோம் ஒன்று. இரண்டாவது, இந்த ஃபாரின் இன்வ இன்வெஸ்ட்மெண்ட் மீதி எல்லாமே மற்ற நாடுகள் பொறுத்த வரைக்கும் எங்கள் நாட்டினுடைய இமிக்ரேஷன் பாலிசியை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். இங்கே என்னவோ நாங்கள் அதை தான் ஃபாலோ பண்ணுவோம். நீங்கள் நட்பெல்லாம் செகண்டரி கேஸ் தான். உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் எங்களுக்காக நீங்கள் பல உதவிகள் பண்ணுறீங்கன்றதா செகண்டரி கேஸ் தான். எங்களுடைய இமிக்ரேஷன் லாவை ஃபாலோ பண்ணுங்கன்றாங்க. ஏன் அந்த வார்த்தையை நேரடியாக சொல்கிறாருன்னா, அந்த தென்கொரியானுடைய நபர்கள் வந்து கைது பண்ணாங்க இல்லையா, ஒரு நானூற்றி எழுபத்தி ஏழு பக்கம் வந்து கைது பண்ணாங்கல்ல, அது பெரிய கான்ட்ரவர்சி போயிட்டே இருக்குது தென்கொரியாவுக்கும் அமெரிக்காவுக்கும். அந்த விவகாரத்தில் வந்து சொல்கிறாங்க. மற்றபடி இந்த ஸ்மார்ட் பீப்புளாக இருக்கட்டும் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே லீகலாக வந்தாங்கன்னா நாங்கள் எப்போவுமே ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ட்ரம்ப் அப்புறம் அமெரிக்கா தான் ப்ரொடெக்ட் த காடு மாதிரி, அதாவது காடு உருவாக்கின தேசம் இது, இனி அதை நோக்கி செல்வோம்ன்றாங்க. I think இதுக்கப்புறம் இந்த மத ரீதியான மோதல்கள் வருவதற்கான வாய்ப்புகள், அதாவது கிறிஸ்டியானிட்டியை எங்கெல்லாம் வீழ்த்தப்படுகிறதோ அங்கெல்லாம் வந்து ஆங்கி பிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருதுன்ற மாதிரி பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க. அதை நான் எப்படி நான் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மேபி ட்ரம்ப்போட ஸ்டேட்மெண்ட்லாம் வருகின்ற காலங்களில் கிறிஸ்டியானிட்டி மக்களை காப்பாற்றுவதற்கான ஒரு சூழலை எடுத்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதோடு சேர்த்து அதை நம்ம உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயமும் கூட. சரி, அடுத்து நம்ம நேராக இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் என்ன அப்படின்னா, திடீர்னு இரண்டு மர்ம நபர்கள், இரண்டு தீவிரவாதிகள் ஜெருசலம் பகுதிக்குள்ளே நுழையிறாங்க. உள்ளே நுழைந்து மக்கள் மீது கண்மூடித்தனமாக சுடுறாங்க. அப்படி சுட்டதில் இன்ன வரைக்கும் ஏழு பேர் இறந்து போயிருக்காங்க. அதில் யங்ஸ்டர்ஸ் பார்த்தோன்னா இரண்டு பேர், இருபத்தஞ்சி வயசு, இருபத்தெட்டு வயசு, மீதி ஒருத்தருக்கு அறுபது வயசு, எழுபத்தொம்போது வயசு, இன்னும் நாற்பத்தி மூணு வயசு. அவருடைய படங்களை பார்க்குறீங்க. இது இல்லாமல் இன்னும் ரெண்டு பேர் வந்து கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருந்தவங்க இறந்து போயிட்டாங்க. முதல் இஸ்லாமிக் நாடான யூஏஇ வந்து தனது கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறாங்க. சாதாரண கண்டனம்லாம் இல்லை, கடும் கண்டனம். பாலஸ்தீன் அத்தாரிட்டி இந்த மாதிரியான சூழ்நிலையில் இது செய்திருப்பது என்பது சரியில்லைன்றாங்க. இப்போ இஸ்ரேல் என்ன என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஸ்பெயின்கிட்டையும் ஃப்ரான்ஸுக்கிட்டையும் நீங்கள் பாதுகாத்த பாலஸ்தீனத்துக்குள்ளே இருந்து தான் இப்படி ஒரு கன்மேன் ஓடி வந்து கண்மூடித்தனமாக சுட்டிருக்காங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் வரவேற்கிறீங்க, இந்த தீவிரவாத செயல்களை நீங்கள் வரவேற்கிறீங்க, அதனால் நீங்கள் வந்து தனி நாடுக்கான கோரிக்கையில் நீங்கள் அங்கீகரிக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஒரு இரண்டு தாக்குதல்கள் மட்டும் இல்லை, சமீப காலமாக இந்த கார் வந்து திடீர்னு மக்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, போய் டக்குன்னு அவங்க மேலே அடைய மோதுறது. இது இது மாதிரி தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு தடவை இரண்டு தடவை அந்த அந்த பகுதியில், ஜெருசலம் பகுதியில் நிகழ்ந்துகிட்டே இருக்கின்றது ஒரு கூடுதல் தகவல். இந்த பாலஸ்தீனத்துக்கு தனிநாடுக்கான கோரிக்கையில் இனி இஸ்ரேல் தரப்பில் ஹோல்டு வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி அமெரிக்கா தரப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க, இந்த சூழ்நிலைக்காக தான் தொடர்ந்து நாங்கள் இஸ்ரேலை ஹோல்டு பண்ணுறோன்ற ஒரு வார்த்தையை இன்றைக்கி வந்து மார்க்கோ ரூபியோ அவர்கள் வந்து இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா கேட்ஸ் அவர்கள் வந்து இது எங்கிருந்து வந்தது, எந்த கேம்பிலிருந்து வந்தது, ஜெனின் கேம்பிலிருந்து வந்த நபர்கள் தான் எங்கே நாங்கள் ஷூட் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து நாங்கள் கேம்ப்பு மீது கை வைக்கும் போதெல்லாம் எங்கள் மீது விமர்சனம் செய்கிறார்கள், இப்போ யாருக்கான பதில்களை கொடுக்க போகிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதில் ஒரு ரியல் ஹீரோ யார் அப்படின்னா, இந்த வீடியோ பதிவு பாருங்கள். இந்த காரில் இருந்து ஒருத்தர் அவர் நின்றுக்கும்போது பாருங்கள், மேலே கண்ணாடியில் ஷூட் பண்ணுறாங்க. ஆனால் அவர் பொருட்படுத்தாமல் ரொம்ப ஹீரோயிக் மாதிரி, ஹீரோ மாதிரி அங்கே இருக்க பா ஓல்டு பாட்டி, அந்த பாட்டிக்கு தொண்ணூறு வயசு கூட இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, தொண்ணூறு வயசுக்கு அப்புறம் வாழ வேண்டிய வயசுன்ட்டு அந்த பாட்டியை கஷ்டப்படுத்தி தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் காப்பாற்றுறாரு. வாழ வேண்டிய வயசு இன்னும் அதுக்கப்புறம் நிறைய பேரன் பிள்ளைங்களை பார்க்கணுன்றதுக்காக கஷ்டப்பட்டு காப்பாற்றுறாரு. அதனால் அவருக்கு வந்து பிரைம் மினிஸ்டரே ஃபோன் பண்ணுறாரு. எர்சாக் அவர்கள் வந்து ஃபோன் பண்ணி, உங்களை மாதிரியான ஹீரோ தான் நமக்கு தேவை, உங்களோட உ உயிரையும் பொருட்படுத்தாமல் இந்த அளவுக்கு நீங்கள் காப்பாற்றிருக்கீங்களே, ரியலி ராயல் சொல்லிட்டு உங்களை நான் பார்க்க போகிறேன். ஏன்னா டிவியில் ரொம்ப பிரபலம் ஆயிடுச்சு. அப்படியே அவர் நின்றுட்டு இருக்கிறாரு, மேலேயே குண்டு போகுது. ஆனால் ஒரு ஒரு மாதிரி எந்த ஒரு ரியாக்ஷன் இல்லாமல் தைரியமாக காப்பாற்றிட்டு இருந்த அந்த வீடியோ பதிவு பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருந்தது. ஒன்று, ஸ்பெயினுடைய டெப்டி பிரைம் மினிஸ்டர் இஸ்ரேலுக்குள் நுழைய தடை விதிக்கிறாங்க. ஏன்னா இஸ்ரேலுக்குள்ளேயே பாலஸ்தீனத்துக்குள்ளேயே வரணும்னு ட்ரை பண்ணாங்க, க தடை விதிச்சிட்டாங்க. அதனால் ஸ்பெயின் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்பெயினில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் அம்பாஸ் தூ தூதரகத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இஸ்ரேலில் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்பெயினுடைய தூதரகத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து பெட்ரோ சாண்டோஸ் அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை ரொம்ப தீவிரப்படுத்தியிருக்கிறார். ஆனால் அவர் மட்டுமே தனிப்பட்ட முறையில் எடுக்க முடியுமானா எடுக்க முடியாது. ஒருங்கிணைந்த ஐரோப்பாவில் மட்டும்தான் எடுக்க முடியும். பட் ஐரோப்பா நாடுகளுக்குள்ளார நிறைய பிளவுகள் இருக்குது அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். தொடர்ந்து இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய தாக்குதலை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது, கொஞ்சம் கூட கேப்பே விடல. இதற்கு முன்பெல்லாம் சின்ன சின்ன இடங்களை தாக்கல் நடத்தினாங்க. அந்த காசாவுக்குள்ளார மீதி இருக்கக்கூடிய உயர்ந்த கட்டிடங்கள்லாம் இப்பொழுது பெரிய அளவுக்கு தாக்கல் நிகழ்த்தப்படுகிறது. ஏன்னா அது ஃபுல்லாகவே ஹமாஸ் பயன்படுத்துகிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே சொல்கிறாங்க. இனி இதனுடைய தாக்குதல்கள் வந்து அதிகமாக இருக்குன்றாங்க. நான் காலைல சொன்ன மாதிரி தான் ராஃபா எல்லை பகுதியிலும் இந்த எரிக் ஜோன் சொல்லுவாங்க, இஸ்ரேலுடைய எல்லை பகுதியில் மட்டும்தான் பெருசாக அழிச்சிட்டு இருந்தாங்க. பட் சென்ட்ரல் இருக்கக்கூடிய கட்டிடங்கள்லாம் ஓரளவுக்கு இருந்தது. காசானுடைய சென்ட்ரல் சிட்டிலையும் அங்கே எல்லாமே கட்டிடங்கள் ஓரளவுக்கு அழிக்கப்படாமல் தான் இருந்தது. பட் இப்போ மெயின் இடத்துலேயே வந்து கை வைக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நம்ம பேச்சுவார்த்தை கொஞ்சம் சுமூகமாக முடியறதுக்கு ரிஸ்க்காக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்தியாவும் இஸ்ரேலும், குறிப்பாக ஸ்மட்ரோச் அவர்கள், யாருங்க டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஸ்மட்ரோச் அவர்கள் இங்கே இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். நிர்மலா சீதாராமன் அவர்கள்கிட்ட வந்து நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சீதாராமன் அவர்கள்கிட்ட வந்து பைலேட்ரல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ணியிருக்காங்க. மொத்தம் ஒரு பதிமூணு பைலேட்ரல் இன்வெஸ்ட்மெண்ட், என்னெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, என்னெல்லாம் ஏற்றுமதி பண்ண போகிறாங்கன்ற அக்ரிமெண்ட்டை உங்களுக்கு நாளைக்கு கொஞ்சம் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் இந்த வீடியோட நிறைவு பகுதியை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். குறிப்பாக நேபாள். நேபாளுக்கும் பங்களாதேஷுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. பங்களாதேஷ் எப்படி ஆளுகின்ற அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணாங்களோ, அப்போ ஷேக் ஹசீனா இருந்தாங்க, அவங்கள எதிர்த்து போராட்டம் பண்ணி குறிப்பாக இதே மாணவர் படை இப்போ கூட இசட் இசட்டுன்னு தான் சொல்கிறாங்க, ஜென் இசட் அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவர் குழு தான் பெரிய அளவுக்கு ஆளுகின்ற அரசாங்கம், பெரிய அளவுக்கு கரப்ஷன்ஸ் மீதி எல்லாமே இருக்கிறதுனால எதிர்த்து போராட்டம் பண்ணுறாங்க. கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இல்லை, சேம் தான். இப்போ இன்றைக்கி மாணவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதில் இது வரைக்கும் பத்தொம்பது பேர் இறந்து போயிருக்காங்க. முந்நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் இன்ஜூர்ட் ஆகியிருக்காங்க காத்மாண்டுல. காத்மாண்டுல இருக்கக்கூடிய ப பார்லிமெண்ட், அதாவது நாடாளுமன்றம் இருக்கு இல்லையா, உள்ளே பூந்து ஃபுல்லாக சூறையாடிட்டாங்க. யாருமே யாருடைய கட்டுப்பாட்டிலுமே இல்லை. இப்போ போலீஸ் என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்கன்னா நிஜமாவே போலீஸ் தான் சுட்டு சொல்லிட்டாங்களா, இல்லை உள்ளே ஒரு சில குழுக்கள் இருக்கான்றது ஒரு சந்தேகம். இப்போ நேபாளியும் நான் பங்களாதேஷையும் ஏன் கம்பேர் பண்ணுறேன் அப்படின்னா, நேபாளுக்குள்ளார அமெரிக்கா நுழையணும்னு மேபி ட்ரை பண்ணுறாங்கன்ற இன்னொரு ஆங்கிளில் கூட நம்ம பார்க்க முடியுது. நேபாளுடைய அரசாங்கம் ஒன்று இந்தியாவுடைய கட்டுப்பாட்டிலே இல்லை சீனாவுடைய கட்டுப்பாட்டிலே கொஞ்சம் சார்ந்த மாதிரி தான் இருக்கும் பெரும்பாலும். அது இதுக்கப்புறம் இந்த போராட்டங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு நிதிகள் கொடுக்கப்பட்டு இனி அமெரிக்காவுடைய கட்டுப்பாடு போயிடுமா, லைக் பங்களாதேஷ் மாதிரியே போயிடுமான்ற இன்னொரு பக்கம் கூட ரொம்ப டீட்டெயிலாக டெப்த்தாக இருக்குது. இது கொஞ்சம் நம்ம டைம் எடுத்துக்கலாம், ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்கிறேன் நான். ரெண்டு நாள் ஒரு நாளே போதும் நமக்கு. இன்னும் கொஞ்சம் டீப்பாக டெப்த்தாக கொஞ்சம் மறுவைத்த நபர்கள்கிட்டலாம் கேட்டு உங்களுக்கு ரொம்ப சொல்கிறேன் நான். ஏன்னா இப்போதைய நிலைமைக்கு மாணவர்களோட போராட்டம் ரொம்ப வெகுண்டெழுந்து அங்கே இருக்கக்கூடிய இன் இன்டீரியர் மினிஸ்டர் வந்து ராஜினாமா பண்ணிட்டார், உள்துறை அமைச்சர் வந்து ராஜினாமா பண்ணிட்டார், என்னால் தான் காரணம்ன்ற மாதிரி வந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறான்றது கூடுதல் தகவல். இரண்டாவது ஈரான், ஈரானுடைய அந்த அணுவாயுத குவியல்கள் அப்படின்னு சொல்ல முடியும், இல்லைன்னா அணுவாயுத நிலைகள் இந்த ஸ்டோர் பண்ணி வைத்திருக்காங்கல்ல, அது ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு ஐஏஇஏ கிராசி அவர்கள் இன்றைக்கி ஒரு பகீர் தகவலை சொல்லியிருக்கிறார். அதனால் பிரான்ஸ், ஜெர்மனி இவங்களெல்லாம் அவசர அழைப்பு கொடுத்துருக்கிறார். எப்பாடுபட்டாவது உடனடியாக தடுத்து விட வேண்டும், எல்லாம் அந்த உலகம் பிளிங்கில் இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் மனுஷன் கிளப்பி விடுறாரு. கொஞ்சம் அமைதியாக இருந்தது. எல்லாரும் சொன்ன மாதிரி, மறுவைத்த நபர்கள் சொன்ன மாதிரி டிசம்பரில் நீங்கள் மேபி இந்த மறுபடியும் இஸ்ரேல் ஈரானுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறதோடு இன்னொரு ஆங்கிளில் கூட நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக நேஷ்னல் செக்யூரிட்டி கவுன்சிலில் கிராசி அவர்கள் வந்து ஒரு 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 ப்ரெஷர் கொடுக்குறாரு. நம்ம நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட தொடர்ந்து யுரேனியம் அதிகமாக இருக்குது, அமெரிக்கா நடத்தின இம்பாக்ட் பெருசாக இல்லைன்றது ஒரு அரைக்கூலாகவும் ஒரு அதிர்ச்சி தகவலாகவும் ஒரு எதிர்பார்ப்போடு சொல்கிறாரு. பட் அது எப்படின்னு தெரியல, அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இஸ்ரேலோடைய சூழ்நிலை இப்போ கூட இன்னைக்கு காலைல கூட ஹவுதிகளோட ட்ரோன் பார்க்க முடிஞ்சுது. இஸ்ரேல் கூட கேப்பெல்லாம் விடல, பட் இன்றைக்கி சுட்டு வீழ்த்திட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் அந்த சம்பவம் போயிட்டுருக்கு. இன்னொரு சம்பவத்தையும் சொல்லிடுறேன். இன்றைக்கி அசர்பைஜானுடைய சிட்டிசன் ஆயுதங்களோட பெரிய பெருசாக தாக்கல் நடத்துறதுக்கு திட்டமிட்டதா இன்றைக்கி திடீர்னு போய் கழுத்தை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டாங்க ரஷ்யாவுடைய போலீஸ். டேய் இங்கே என்ன பண்ணுறன்ற மாதிரி வந்து பயங்கரமாக பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதுக்கப்புறம் விசாரணை பண்ணல, தீவிரவாத தாக்கல் நடத்துனது திட்டமிட்டான்றாங்க. ஸோ தொடர்ந்து இது எதுக்காக சொல்கிறேன்னா, அசர்பைசான் ரஷ்யா இந்த முற்றல் மோதல் அதிகமாக இருக்குது. அசர்பைசானோட சிட்டிசனை தொடர்ந்து ரஷ்யா தேடி தேடி கைது பண்ணுறதும், அசர்பைசானுக்குள்ளே ரஷ்யாவோட சிட்டிசனை தேடி தேடி கைது பண்ணுறதும், நாங்கள் இவங்க கேட்டால் பெரிய அளவுக்கு அந்த தாக்குதல் ஈடுபடுறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ரஷ்யாவோட உளவுத்துறை என்ன சொல்ல வராங்கன்னா, இல்லை இல்லை இப்போ வந்து அவங்க இஸ்ரேல் பாருங்கள் உக்ரைனோட கை கோத்துட்டாங்க, கை கோர்த்ததுனால இப்போ சாதாரண இது மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும்னு அவங்க கெஸ் பண்ணுறாங்க ரஷ்யா தரப்புலேருந்து. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.